தேங்காய் பூம்பாங்க.
ஓ சரி சரி சரி.
இந்த இதெல்லாம் நிறைய வரும், கொய் கொய் கொய்னு வரும். இந்த வட்டக்கொலையில் பாருங்க விதை, அது பூரா அடுத்த வருஷம்
இந்த இது சொல்லுங்க, ஒவ்வொரு கருவி என்னென்னு சொல்லுங்க, சும்மா ஒரு வீடியோ மாதிரி.
அது வந்து
அம்மா அந்த கருவி என்னென்ன இதுக்கு பயன்படுத்துவோம்?
அம்மா
இது
சொல்லுங்க, என்ன கருவின்னு.
செதுக்கி
ம்.
சரி.
இதை வச்சு என்ன செய்யணும்?
இல்லை, அதை செதுக்கி அதுக்கு எதுக்கு பயன்படுத்துவோம், எப்போ பயன்படுத்துவோம்?
செதுக்கி வந்து களை எடுக்க, களை எடுத்துக்கிட்டு இப்படி நல்லா மண் வர்றதுக்கு வெட்டி விடுறது.
அதை காஞ்ச மண்.
இப்படி மண் வர்றதுக்கு வெட்டி விடுறது. எந்த இல்லை, மழை பெய்யும் போதே இந்த களை எடுக்கிற நேரம் வரும்.
ம்.
அது வந்து பொது பொது நல்லா மண் வரும். செடிகளுக்கு வந்து தூர்கள் எல்லாம் போய் அடையும், நல்லா வளரும் செடிகள். இது வந்து ஈர நேரத்தில் செதுக்கி போட முடியாது. அதனால் இதை வச்சு குத்தி தோண்டி இப்படி மண் வர்றதுக்கு இதை எடுத்து விடுறது.
தோண்டி
ஈரமாகவே பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு மழை பெய்யும்ல, காட்டுக்குள்ளே வந்து இந்த செதுக்கி போட முடியாது.
களை களை
அப்படி இதை வச்சு குத்தி எடுத்துடுறது, அந்த களை வர விடாமல் எடுக்கிறது.
களைக்குச்சி
இது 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 வந்து இடம் ஆனால் ரொம்ப போகாது. இதுன்னா கொஞ்சம் இடம் ரொம்ப போகும். இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
வேகமாக போகும்.
இது வந்து பன்னருவாள்.
அதை அறுத்து காமிச்சிருங்க ஒன்று.
கதிரா இருக்கிறது.
கதிர்
கீழே அடியிலேருந்து அறுக்கிறது.
இந்த இதெல்லாம் நம்ம காட்டுக்கு அப்படியே உரத்துக்கு இதை அறுக்க மாட்டோம், அப்படியே போட்டுருவோம்.
அப்படியே கீழே போட்டு
உழு மக்கிரும், மழை பெஞ்சு செஞ்சு மக்கிரும். அப்படியே உழுது ஓட்டுறது பூரா அடியிலே நின்றுக்கிறோம் உரத்துக்கு. ஆனால் கம்பு காடு தான் ரொம்ப உரம். கம்பு போட்டுக்கிற காடு வந்து ரொம்ப உரம். அந்த தட்டை, அந்த தட்டை இது
இது நல்ல நிறைய உயரம் உயரம் நிறைய இருக்குல்ல.
இப்போ கம்பு போட்ட காட்டில் அடுத்து இதைத்தான் போடுவோம்னு ஏதாவது கணக்கு வச்சு
அதில் தான் கம்பு போட்டோம் போன வருஷம்.
மாற்றிட்டோம்.
அதில் வந்து வரகு போடுறீங்களோ?
ம்.
வரகு போட்டோம், அதில் கம்பு போட்டோம். இது வந்து மல்லி போட்டிருந்தோம், மாற்றிக்கிறோம் மாற்றிக்கிறது.
இல்லை, ஒரு ஒரு கணக்கு சொல்லுவாங்கல்ல, இந்த பயிர் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அதில் வேறு பயிர் போ வே வே ஆ
இது மல்லி போட்டிருந்த காடு, சுத்தமாக இருந்த காடு. எவ்வளோ களை விழுந்துட்டுன்னு பாருங்க.
கெடை. அடுத்து வேறு கருவி இருக்காதே.
போன வருஷம் இது ஃபுல்லாக ஒன்றரை குறுக்க மல்லி போட்டோம், ஒன்றரை குறுக்க கம்பு போட்டோம். ஃபுல்லாக இந்த ரெண்டு காடு மல்லி கம்பு மட்டும் போட்டிருந்தோம்.
வேறு கறியை காட்டுங்க.
அதில் வந்து பயறு போட்டிருந்தோம்.
இன்னொரு கருவி என்ன இருக்குது?
இது கருது பிறக்கிறது,
அதையும் காமிச்சிருங்க.
கருது இப்படி பிறக்கிறது,
முனையை மட்டும் வெட்டுறது.
முனைய மட்டும் கதிரை மட்டும்.
இப்படி பிறக்கிறது.
ம்.
ம் சரி.
இந்த களை எடுக்கிற நேரம் வரும்.
ம்.
அது வந்து பொது பொது நல்லா மண் வரும். செடிகளுக்கு வந்து தூர்கள் எல்லாம் போய் அடையும், நல்லா வளரும் செடிகள். இது வந்து ஈர நேரத்தில் செடிக்கு போட முடியாது. அதனால் இதை வச்சு குத்தி தோண்டி இப்படி மண் வர்றதுக்கு இதை எடுத்து விடுறது.
தோண்டி
ஈரமாகவே பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு மழை பெய்யும்ல, காட்டுக்குள்ளே வந்து இந்த செடிக்கு போட முடியாது.
களை களை
அப்படி இதை வச்சு குத்தி எடுத்துடுறது, அந்த களை வர விடாமல் எடுக்கிறது.
களைக்குச்சி.
இது இது வந்து இடம் ஆனால் ரொம்ப போகாது. இதுன்னா கொஞ்சம் இடம் ரொம்ப போகும். இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இது வந்து பன்னருவாள்.
அதை அறுத்து காமிச்சிருங்க.
இதெல்லாம் நம்ம காட்டுக்கு அப்படியே உரத்துக்கு இதை அறுக்க மாட்டோம், அப்படியே போட்டுருவோம். உழு மக்கிரும், மழை பெஞ்சு பெஞ்சு மக்கிரும். அப்படியே உழுது ஓட்டுறது பூரா அடியிலே நின்றுக்கிறோம் உரத்துக்கு. ஆனால் கம்பு ஓட்டுக்கிற காடு வந்து ரொம்ப உரம். அந்த தட்டை அந்த தட்டை இது நல்லா பொது பொதுன்னு வரும் மண்.
ஒரு பகுதி தான் இந்த மூடாக்கு போடுறது. இந்த மூடாக்கு போடுறத மொத மொத வந்து உலக அளவில் கடைபிடிச்சு வெற்றி கண்டவன் ஒரு ஜப்பான்காரன். அவன் பேர் மசானோபு ஃபுகோக்கா. அவன் அந்த இருக்கிற விவசாய கல்லூரியில் படித்து டாக்டர் பட்டம் வாங்கினவன். அவன் என்ன செஞ்சான்னா, நெல்லை அறுத்து வயல் வரப்புலையே அடிச்சுட்டு நெல்லை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்தான். வைக்கோலை மறுபடியும் நிலத்துல உதறிட்டான். அப்போ ஒரு வருஷத்துல ஆறு மாசத்துல வளர நெல்லும் ஆறு மாசத்துல வளர்ற பார்லியும் பயிர் பண்ணான். அப்ப நெல்லை இருக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பார்லி விதைச்சான், பார்லி இருக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி நெல்லை விதைச்சான். ரெண்டு பயிர்லையுமே தானியத்தை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்தான், வைக்கல நிலத்துல போட்டுட்டான். அப்படியான பார்த்தா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஏக்கர்ல ரெண்டு ஏக்கர் வைக்கோல அதில் சேர்ந்து போயிடுச்சு. அப்ப பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிட்ட பிறகு அது எப்படி இருக்குன்னா, அது மெத்த மாதிரி இருக்குது அவனுடைய நிலம். விடுவர பணத்தண்ணி பனித்தண்ணியை கூட அது உறிஞ்சி வச்சுக்குது. அது மழை தூத்தல அது உறிஞ்சி வச்சுக்குது. எப்போதுமே நிலம் மூடி இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? பயிர் இருக்கும் போதும் மூடி இருக்குது, அது அறுத்த பிறகும் மூடி இருக்குது. சரிதானா? இவ்வளவுதான் தெரிஞ்சிருக்க வேண்டியது. நம்ம நிலம் எல்லா காலத்திலும் மூடி இருக்கணும், இது திறந்து போடக்கூடாது.